செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் வைத்தீஸ்வரன் கோவிலில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய மற்றொரு சிறப்பான பாடல். சந்தம் நேர்த்தியான அழகான சந்தம்.
தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தனத்தான.
இனிமையான சந்தம்.
தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தனத்தான.
ஒரே மூச்சிலே ஒரு வரியை பாடினால் மூச்சு பயிற்சி தனியாக தேவையில்லை. அப்படி அருமையாக எழுதியிருக்கிறார் அருணகிரிநாதர்.
மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அணியாய. மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அணியாய. மாயையால் எடுத்து மங்கினேனே ஐயா எனக்கிறங்கி வாரையாயினி பிறந்து இரவாமல். மாயையால் எடுத்து மங்கினேனை ஐயா எனக்கிறங்கி வாரையாயினி பிறந்து இரவாமல். மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அணியாய. மாயையால் எடுத்து மங்கினேனை ஐயா எனக்கிறங்கி மாயையால் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கிறங்கி வாரையாயினி பிறந்து இரவாமல். வேலினால் வினை கணங்கள் தூளதாகரித்து உன்றன் வீடு தாவரித்த அன்பர் கணமூடே. வேலினால் வினை கணங்கள் தூளதாயரித்து ஒன்றன் வீடு தாவரித்த அன்பர் கணமூடே. மேவியான் உனை போல் சிந்தை ஆகவே களித்துகந்த வேளையாமெனும் என்னும் பரிந்து அருள்வாயே. மேவியான் உனைப்போல் சிந்தையாகவே களித்துகந்த வேளே யாமெனப் பரிந்து அருள்வாயே. வேலினால் வினை கணங்கள் தூளதான் எரித்து உன்றன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே. மேவியான் உனைப்போல் சிந்தையாகவே களித்து கந்த வேளே யாமெனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மால வெற்றி கொண்ட காலபானு சத்தியங்கை முருகோனே. காலினால் எனப் பரந்த சூரர் மால வெற்றி கொண்ட காலபானு சத்தியங்கை முருகோனே. காமபான மட்டனந்த கோடி மாதரை புணர்ந்த காலையேறு கந்தம் எந்தை அருள்பாலா. காமபான மட்டனந்த கோடி மாதரை புணர்ந்த காலையேறு கர்த்தர் எந்தை கர்த்தன் எந்தை அருள்பாலா. சேனை நேர்விழி குறப்பெண் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பத்தர் அன்பில் உறைவோனே. சேலை நேர்விழி குரம்பென் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பத்தர் அன்பில் உறைவோனே.
தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. சேலை நேர்விழி குரம்பென் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பத்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. வேலினால் வினைக்கணங்கள் தூளதாயரித்து ஒன்றன் வீடுதா பறித்த அன்பர் கணமூடே. மேவியான் உனை பொல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளே யாமென் நப்பறிந்து அருள்வாயே. வேலையாமெனப்பறிந்து அருள்வாயே. தேவமாதர் சித்தர் தொண்டர் ஏக வேளூருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். மாலினால் எடுத்த கந்தல். மால் என்றால் ஆசை. ஆசை என்ற ஒன்றினால் உருவெடுத்த துளைகள் உள்ள இந்த உடம்பு. நவத்வாரங்கள் இருக்கிறது அல்லவா? மற்றும் வேர்வை நாளங்கள், ரோமங்களின் வழியாக வேர்வை மட்டும் வரும், இரத்தம் வருவதில்லை. அப்படி ஆண்டவன் அதை வேண்டாதவற்றை வேர்வை வழியாக வெளியேற்ற அனுப்புகிறான், வழி வைத்துள்ளான். இதை யாரால் செய்ய முடியும்? அவன் அன்றி. ஆசை என்ற ஒன்றினால் உருவெடுத்த துளைகள் உள்ள இந்த உடம்பு சோறினால் வளர்த்த பொந்தி. சோறு கொண்டு இந்த
அன்னமயம் கோசமயம் என்று சொல்வார்கள். அன்னம் இல்லை என்றால் இந்த உடம்பு அழிந்துவிடும். ஆகையால் சோறு கொண்டுதான் வளர்க்கப்படுகின்ற இந்த சரீரம். சோற்றினால் அடித்த சுவர் என்பார். ஆகையால் நாம் தினமும் சிறிதளவேனும் அரிசி சோறு உண்டுதான் ஆக வேண்டியிருக்கிறது. அதை கொண்டு வளர்க்கப்பட்ட இந்த சரீரம் சோறினால் வளர்த்த பொந்தி. பொந்தி என்றால் வயிறு கூட சொல்லலாம், சரீரமும் கூறலாம். மாறியாடெடுத்த சிந்தை, மாறி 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 ஆடெடுத்த சிந்தை, மாறி ஆடு, மாறி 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 எண்ணம் கொள்ளும் இந்த மனம். மனம் ஒருநிலைப்பட்டு ஒன்றையும் நினைக்காமல் இருப்பதற்கு வழியே இல்லை. ஏதோ காலையில் பல்லு தேய்த்து கொண்டிருக்கும் பொழுதே என்ன செய்யலாம் என்று மனம் அங்கங்கேயோ போய்விடும். பிறகுதான் நமக்கே ஞாபகம் வரும், ஆஹா, நாம் இப்பொழுது பல் துலக்குகின்றோமே, இப்பொழுது அந்த எண்ணத்துக்கு போவதே என்று. பரீட்சை எழுதும் போதும் எந்த நேரமும் நமக்கு சிந்தை தடுமாறி அங்கங்கே சென்று விடுகிறது. மாறி மாறி எண்ணம் கொள்ளும், இந்த எண்ணம் போய் மற்றொரு எண்ணம், அப்படி மாறி வந்துவிடும். அன்று சொன்னார்களே, இன்று வந்து நாம் அவர்களை பார்க்கிறோமே என்ற எண்ணங்கள் எல்லாம் வந்துவிடும். நாம் ஒருவரை கடினமாக பேசுவதற்கு முன்பாக நாம் யோசிக்க வேண்டும். எந்த வார்த்தையை பிறர் நமக்கு கூறினால் அது நமக்கு பிடிக்காதோ அந்த வார்த்தையை பிறருக்கு நாம் கூறுதல் கூடாது. அப்படித்தான் வாழ வேண்டும். ஒருவரை மனம் புண்படும்படி பேசிவிட்டால் மறக்காமல் அவரிடம் மன்னிப்பும் கேட்க வேண்டும். மனம் புண்படும்படி பேசிவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். எந்த வயதாக இருந்தாலும், குழந்தைகளை திட்டி நீங்கள் இருந்தாலும் அந்த குழந்தையிடமே நீங்கள் மன்னிப்பு கேட்கலாம். வயது வித்தியாசம் பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அதுவும் ஒரு ஆன்மா. அவரை கடிந்து கொண்டால் அதுவும் ஆண்டவனை கடிந்து கொண்டா போலதான். அப்படி இல்லை, நான் பேசியது சரிதான் என்று மெத்தனமாக இருந்துவிட்டால் துன்பங்களும் துயரங்களும் தான் அந்த சரீரத்துக்கு வந்து சேருமாம். அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்திலே. பலரும் துன்பப்படுகிறார்கள் என்றால் முற்பிறவியிலேயோ அல்லது இந்த பிறவியிலேயோ பிறரை மனம் புண்படும்படி பேசுவதால் தான் இந்த துயரங்கள் எல்லாம் வருகிறது. ஆகையால் மாறி எடுத்த சிந்தை, மாறி மாறி எண்ணம் கொள்ளும் இந்த மனம் அநியாய மாயையால் எடுத்து மங்கினேன். இவையெல்லாம் அநியாயமான பிரபஞ்ச மயக்கத்தால் எடுத்தவனாக நான் வாட்டம் முறுகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் அநியாயமாக வந்துவிட்டோம். எதற்காக வர வேண்டும்? முருகனிடமே இருந்து கொண்டிருந்தால் தினமும் நாம் இந்த வேலைகளை செய்ய வேண்டும், அந்த வேலைகளை செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் இருக்க வேண்டாமே. ஆகையால் இந்த பிரபஞ்சத்தில் வந்து மயக்கத்தால் உடலை எடுத்தவனாக நான் வாட்டமடைகிறேனே முருகா என்று கேட்கிறார் அருணகிரிநாதர். ஐயா எனக்கு இறங்கி வாரையா, ஐயனே எனக்கு இரக்கப்பட்டு வந்து அருள்வாய் ஐயா. இனி பிறந்து இரவாமல், இனி பிறப்பதும் இறப்பதும் இல்லாமல். வேலினால் வினைக்கணங்கள் தூளதா எரித்து, உன்னுடைய வேலாயுதத்தால் முருகா என் வினை கூட்டங்களை தூளாக்கும்படி எரித்து. அந்த வேலை கொண்டு முருகன் நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்குகின்றார். வேல் தனியாகவே பல சமயங்களிலே செயல்பட்டிருக்கிறது. முருகன் மனதிலே நினைப்பான், உடனே வேல் புறப்பட்டுவிடும். அப்படி நடந்திருக்கிறது. ஆகையால் வேலாயுதத்தால் வினை கூட்டங்களை தூளாக்கும்படி எரித்து அது இல்லாமல் செய்து உன்றன் வீடு தா, உனது மோட்ச வீட்டை தந்து அருள்வாயாக முருகா என்று கேட்கிறார். பறித்த அன்பர் கணமூடே, அன்பு நிறைந்த பறித்த அன்பர் கணமூடே, அன்பு நிறைந்த பரிந்து என்று சொல்வார்கள் அல்லவா, அதைத்தான் இங்கே பறித்த என்று கூறுகிறார். உன் அடியார் திருக்கூட்டத்தில் மேவி யானுனை பொல் சிந்தையாகவே கழித்து, யானும் கலந்து உன்னை போல பரிசுத்த உள்ளம் பெறவே மகிழ்ச்சி கொள்ளும். மேவி யானுனை பொல் சிந்தையாகவே கழித்து, யானும் கலந்து உன்னை போல பரிசுத்த உள்ளம் பெறவே மகிழ்ச்சி கொள்ளும். கந்தவேளே யாமென பரிந்து அருள்வாயாக. கந்தவேளே நமக்கு உற்ற துணையாகும் என்றிருக்க பரிந்து அருள வேண்டும் முருகா, அருள்வாயாக அன்பர்களுக்கும் ஆன்மாக்களுக்கும். காலினால் என பறந்த சூரர் மால காற்றிலே பறந்தது போல பரவியிருந்த சூரர்கள் இறக்கும்படி, சூரர் மால இறக்கும்படி வெற்றி கொண்ட காலபானு ஜெயம் வெற்றி கொண்ட யமன் போன்ற வலிமையும் சூரியன் போன்ற பேரொளியும் அமைந்த. இந்த காலபானு என்றால் காலன் யமன், பானு என்றால் சூரியன். காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர் யமன், ஆனால் அந்த கணக்கை செய்கின்றவர் சூரியன். ஒரு நாள் சூரியன் உதித்து மறைந்தால் நாள் ஒன்று ஆயுசிலே குறைந்து விட்டதாக கொள்ளுவோம். ஆகையால் ஜெயம் கொண்ட யமன் போன்ற வலிமையும் சூரியன் போன்ற பேரொளியும் அமைந்த சத்தியங்கை முருகோனே, சக்தி வேலை அழகிய கையிலே கொண்ட முருகோனே. காமபானம் அட்டு அனந்த கோடி மாதரை புணர்ந்த மன்மதனது பானம் வருத்தினதால் கணக்கில்லாத மாதர்களை கலந்த காலையேறு கர்த்தர் எந்தை அருள்பாலா. திருமாலாகிய ரிஷபத்தின் மேல் ஏறிய தலைவன் எம் தந்தை சிவன் அருளியவனே. இதிலே திரிபுரத்தை எரிக்க போகும் பொழுது காளையாக மகாவிஷ்ணு வந்ததாக விஷ்ணு எடுத்து அதன் மேல் சிவன் அமர்ந்து சென்ற பொழுது மன்மதன் பானம் போடுகையில் அந்த பானம் காளையை தாக்கி, ஆகையால் அந்த மலையிலே இருந்த திரிபுர சம்ஹாரத்திற்கு சிவபெருமான் சென்ற பொழுது அவர் சென்ற தேரின் அச்சு அறுந்து விழ, அப்பொழுது அங்கே தேர் நிலை கலங்க திருமால் ரிஷப உருவத்தில் சிவபிரானை தாங்கினார் என்பது சிவபுராணத்திலே குறிப்பிட்டிருக்கிறது. இந்த கண்ணபிரான் மகாவிஷ்ணு நரகாசுர வதை செய்த பின் கொண்டு சென்ற மந்திர மலையின், அவன் கொண்டு சென்ற மந்தார மலை, அந்த சிகரத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த தேவ கந்தர்வ சித்த கன்னிகைகளை அவர் 16,000 பேரையும் மணந்து கொண்டு கண்ணன் துவாரகையில் வாழ்ந்து வந்தார் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இதை விஷ்ணு புராணம் கூறுகிறது. அப்படி கோடிக்கணக்கான மாதர்கள் இவர் மன்மத பானம் மேல் பட்டதால் அவருக்கு அவ்வளவு பெண்களையும் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்ததாக 16,108 என்று கூறுகிறார்கள். அவ்வளவு பேரையும் இவர் மணந்து கொண்டதாக கூறுகிறது. இதைத்தான் இதிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். காமபானம் அட்டு அனந்த கோடி மாதரை புணர்ந்த, மன்மதனது பானம் வருத்தினதால் கணக்கில்லாத மாதர்களை கலந்த. காலையேறு கர்த்தன் எந்தை அருள்பாலா, திருமாலாகிய ரிஷபத்தின் மேல் ஏறிய தலைவன் எம் தந்தை சிவன் அருளிய பாலனே முருகா. சேலை நேர் விழிக்குறம் பெண் ஆசை தோளுறப் புணர்ந்து, சேல், சேல் என்றால் ஒரு வகையான மீன், அதற்கு கண்களை ஒப்பிடுவார்கள். சேல் மீனை போன்ற கண்ணை உடைய குறப்பெண் வள்ளியை ஆசையுடன் அவள் தோள் பொருந்த சேர்ந்து உறைபவனே முருகா. சீரை ஓதும் பத்தர் அன்பில் உறைபவனே உறைவோனே. உன் புகழை ஓதும், சீரை என்றால் சீர் என்றால் பெருமை, புகழ், புகழை, உன் புகழை ஓதும் பக்தர்களின் அன்பில் வீற்றிருப்பவனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏக, தேவர்களும் பெண்டிர்களும் சித்தர்களும் அடியார்களும் சென்று வணங்கும். ஏக என்றால் வந்து வணங்க. வேலூருக்கு உகந்த, புள்ளிருக்கு வேலூர் ஆகிய வைத்தீஸ்வரன் கோவில் என்னும் தலத்தை உகந்த பெருமாளே. சேவல் கேது சுற்று உகந்த பெருமாளே, சேவற்கொடி சுற்றி இருக்க மகிழும் பெருமாளே என்று இந்த பாடலிலே திறம்பட கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தான தான தத்த தந்த தனத்தான. மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அரி அணியாய மாலினால் எடுத்த கந்தல் சோரினால் வளர்த்த பொந்தி மாரியாடெடுத்த சிந்தை அணியாய. மாயையால் எடுத்து மங்கினேனை ஐயா எனக்கிறங்கி, மாயையால் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கிறங்கி வாரையாயினிப்பிறந்து இரவாமல். மாயையால் எடுத்து மங்கினேன் ஐயா எனக்கிறங்கி வாரையா இனி பிறந்து இரவாமல். வேலினால் வினை கணங்கள் தூளதாயெரித்து ஒன்றன் வீடு தாவரித்த அன்பர் கணமூடே. மேவியான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து வந்த வேலையமெனப் பரிந்து அருள்வாயே. மேவியான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேலையாம் வேலையாம் எனப் பரிந்து அருள்வாயே. காலினால் எனப் பரந்த சூரர் மால வெற்றி கொண்ட காலபானு சத்தியங்கை முருகோனே. காமபான மட்களன் காமபான மட்ட நந்த கோடி மாதரை புணர்ந்த காலையேறும் கர்த்தன் எந்தை அருள்பாலா. காமபான அட்டனந்த கோடி மாதரை புணர்ந்த காலையேறும் கர்த்தன் எந்தை அருள்பாலா. சேலை நேர் விழி குரம்பென் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரையோது பத்தர் அன்பில் உறைவோனே. சேலை நேர் விழி குரம்பென் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பத்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏகவேலூருக்குகந்த சேவல் கேது சுற்று கந்த பெருமாளே. தேவர் மாதர் சித்தர் தொண்டர் ஏகவேலூருக்குகந்த சேவல் கேது சுற்றுகந்த பெருமாளே.
சேலை நீர் விழி குரம்பென் ஆசை தோளுறப் புணர்ந்து சீரை ஓது பத்தர் அன்பில் உறைவோனே. தேவர் மாதர் சித்த தொண்டர் ஏகவேளூருக்குகந்த சேவல் கேது சுற்று கந்த பெருமாளே. மேவியான் உனைப்போல் சிந்தை ஆகவே கழித்து கந்த வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. மேவியான் உனைப்போல் சிந்தையாகவே கழித்து கந்த வேளையாம் வேளையாம் எனப் பரிந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.